அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அபூதர்தா(ரலி) பாகம் 3. அபூதர்தா(ரலி) பேசியதிலிருந்து சில முத்துக்கள் வருமாறு. ஓ டமாஸ்கஸ் வாசிகளே, இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுகிறவர்கள் என்கிற வகையில் நீங்கள் என்னுடைய சகோதரர்களே. நீங்களும் நானும் ஒரே பாதையில் நடைபோடும் பயணிகளே. ஓ டமாஸ்கஸ் வாசிகளே, என் மீது பாசத்தை பொழிவதிலிருந்து, என்னுடைய நல்லுரையை கேட்டு நடப்பதிலிருந்து உங்களை தடுப்பது எது? நான் உங்களிடம் எந்த விதமான ஆதாயத்தையும் பிரதிபலனையும் எதிர்பார்க்கவில்லையே. என்னுடைய பேச்சை கேட்பதற்கும் மனமில்லாமல் போனது ஏனோ? என் மார்க்க சகோதரர்களே, உங்களில் அறிவுடையோர் எல்லோருமே ஒருவர் பின் ஒருவராக இந்த உலகை விட்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உங்களில் கல்லாதவர்களோ கற்க வேண்டும் என்கிற ஆசையே இல்லாதவர்களாக இருக்கிறார்களே. இது தகுமா? இதுதான் முறையா? என் அருமை சகோதரர்களே, எவற்றை குறித்தெல்லாம் இறைவன் கடுமையாக கணக்கு கேட்பானோ, எவற்றை குறித்தெல்லாம் நீங்கள் இறைவனுக்கு பதிலளிக்க வேண்டியவர்களாக இருக்கிறீர்களோ, அந்த விஷயங்களின் மீதே நீங்கள் மோகம் கொண்டிருப்பது ஏனோ? இறைவன் எவற்றையெல்லாம் செய்ய வேண்டும் என கட்டளையிட்டானோ அவற்றையெல்லாம் கைவிட்டு வெறுங்கையுடன் நிற்கிறீர்களே, ஏனோ? என் அருமை நண்பர்களே, சிந்தியுங்கள். அதிகப்படியான உணவுப் பொருட்களை பதுக்கி வைக்கிறீர்களே, எவரும் வாழாத வெற்று கூடங்களாக அதிகப்படியான சொகுசு மாளிகைகளை கட்டி கழிக்கின்றீர்களே, இது சரியா? இது தகுமா? இதுதான் நியாயமா? நண்பர்களே, காணல் நீருக்கு பின்னால் எத்தனை நாட்கள் ஓடிக்கொண்டிருக்க போகிறீர்கள்? அடையவே முடியாத ஆசைகளின் பின்னால், நிறைவேற்ற முடியாத ஏக்கங்களின் பின்னால், நடைமுறைப்படுத்தவே முடியாத எதிர்பார்ப்புகளின் பின்னால் என்று வரை ஓடிக்கொண்டே இருப்பீர்கள்? எதற்காக இந்த ஓட்டமும் அவசரமும்? உங்களுக்கு முன்னால் வாழ்ந்து சென்றவர்களின் வரலாற்று கதைகளை நீங்கள் கேட்டதே இல்லையா? அவர்கள் விற்று சென்ற படிப்பினைகளை நீங்கள் உணர்ந்ததே இல்லையா? அவர்களும் தான் சொத்துக்களை குவித்தார்கள், மாட மாளிகைகளை கட்டினார்கள், மாபெரும் திட்டங்களை தீட்டினார்கள், காலமெல்லாம் வாழப்போவதாக கனவு கண்டார்கள். இன்னும் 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 என ஏக்கங்களுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் பின்னால் ஓடினார்கள். பெரும் எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொண்டார்கள். ஆனால் நடந்ததென்ன? கண்ணிமை மூடுவதற்குள் அவர்களுடைய கோட்டைகள் தூள் தூளாயின. காலங்காலமாக அவர்கள் குவித்து வைத்த புதையல்கள் எரிந்து சாம்பலாயின. அவர்களுடைய நம்பிக்கைகளும் எதிர்பார்ப்புகளும் கண் முன்னாலேயே பொய்த்து போயின. மிகுந்த கவனத்துடனும் உள்ளம் நிறைய ஆசையுடனும் சின்ன சின்ன விஷயங்களிலும் அக்கறை செலுத்தி கவனமாக கட்டிய மாளிகைகளே அவர்களின் கல்லறைகள் ஆயின.
ஆது சமூகத்து மக்களின் வரலாறு இது. ஓ டமாஸ்கஸ் வாசிகளே, அந்த மக்களின் சொத்துக்களையும் குழந்தைகளையும் இதே பூமிதான் விழுங்கிக் கொண்டது. ஓ டமாஸ்கஸ் வாசிகளே, அந்த ஆது சமூகத்தின் ஒட்டுமொத்த நடத்தையையும் 2 திர்ஹம் கொடுத்து என்னிடமிருந்து வாங்கிக் கொள்வதற்கு உங்களில் எவராவது தயாரா? அபூதர்தா(ரலி) உணர்ச்சி மிகு உரை கேட்டு பள்ளிவாசலில் திரண்ட மக்கள் மெய் சிலிர்த்தனர். பாவச் சுமைகள் நெஞ்சை அழுத்த கண்ணீர் விட்டு கதறினர். மக்களின் அழுகையொலி மஸ்ஜிதுக்கு வெளியே கூட கேட்டது. அபூதர்தா(ரலி) சீர்திருத்த பணி இவ்வாறு அதிரடியாக தொடங்கியது. அன்றிலிருந்தே டமாஸ்கஸ் நகரமெங்கும் மக்கள் கூடும் இடங்களுக்கெல்லாம் செல்வதை வழக்கமாக்கிக் கொண்டார்கள் அபூதர்தா(ரலி) அவர்கள். கடை வீதிகளில், சந்தை மைதானத்தில், அரங்குகளில், தண்ணீர் இறைக்கும் இடங்களில், பள்ளி வாசல்களில் என வாய்ப்பு கிடைக்கும் இடங்களிலெல்லாம் தம்முடைய பணியை தொடர்ந்தார்கள் அபூதர்தா(ரலி) அவர்கள். மார்க்கத்தை கற்பித்தல், மக்களின் கேள்விகளுக்கு விடையளித்தல் என்பதாக அவருடைய பணி சூடு பிடித்தது. அலட்சியமாக வாழ்ந்து வந்த மக்கள் மத்தியிலும் மார்க்க உணர்வே இன்றி மன இச்சைகளின் பின்னே மனம் போன போக்கில் இரவுகளையும் பகல்களையும் கழித்து வந்த மக்கள் மத்தியிலும் கூடுதல் கவனம் செலுத்தினார்கள். மக்களை நெறிப்படுத்துவதற்கும் அவர்களின் மனங்களை மென்மைப்படுத்துவதற்கும் அவர்களை மீண்டும் நேர்வழியில் நடத்துவதற்கும் எந்த ஒரு வாய்ப்பையும் நழுவ விட மாட்டார்கள். அப்படித்தான் ஒரு நாள் கடை தெருவில் அந்த காட்சியை கண்டார்கள் அபூதர்தா(ரலி) அவர்கள். சுறுசுறுப்பான காலை பொழுது அது. டமாஸ்கஸ் நகரின் மையத்தில் இருந்த அந்த சந்தை மைதானம் விறுவிறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. தானியங்கள், ஆடை அணிகலன்கள், கால்நடைகள், முத்து மாலைகள் என்று எல்லாமே பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டு இருந்தன. ஒட்டக கூட்டங்களும் கூடாரங்களும் தலைப்பாகையுடன் வலம் வரும் வியாபாரிகளும் கூவி கூவி விற்கும் கடைக்காரர்களுமாய் சூழலே சுறுசுறுப்பாய் இருந்தது. திடீரென்று மைதானத்தின் மூலையிலிருந்து ஒரே இரைச்சல், அடி பிடி விடாதே என்று கூச்சல். கடைக்காரர்கள், விற்பவர்கள், வாங்குபவர்கள், வியாபாரிகள் அனைவருடைய கவனத்தையும் அது ஈர்த்தது. சிறிது நேரத்தில் அங்கு ஒரு பெரும் கூட்டம் கூடிவிட்டது. கூட்டத்தின் நடுவில் ஒரு கட்டுமஸ்தான ஆசாமியை ஆளாளுக்கு தர்ம அடி கொடுத்து கொண்டிருந்தார்கள். அடி உதையுடன் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி கூனி குறுகி நின்றான் அவன். திடீரென்று கூட்டத்தினரை விலக்கிக் கொண்டு விரைந்து வந்த அபூதர்தா(ரலி) அந்த மனிதனை ஆறத் தழுவி அரணாக நின்று மேற்கொண்டு அடிவிழாமல் பாதுகாக்கின்றார். ஆரவாரத்துடன் அடித்துக் கொண்டிருந்த கூட்டம் வியப்புடன் அபூதர்தா(ரலி) பார்க்கிறது. என்ன இது, எதற்காக இவனை இப்படி அடித்து வதைக்கிறீர்கள் என்று சுட்டரிக்கும் பார்வையுடன் கேட்கிறார்கள் அபூதர்தா(ரலி) அவர்கள். இவன் ஒரு பாவி, குற்றவாளி என்று யாரோ சொல்கிறார்கள். அபூதர்தா(ரலி) அவர்கள் குரல் வந்த திசையில் திரும்புகிறார்கள். அதற்காக இப்படியா அடிப்பது? ஒருவன் ஆற்றில் மூழ்கிக் கொண்டிருந்தால் அவனை காப்பாற்ற விரைய மாட்டீர்களா?
அதனை போன்றுதானே இவனுடைய நிலைமையும். இவனை அடிக்காதீர்கள், ஏசாதீர்கள், அழகிய முறையில் அறிவுரை கூறுங்கள், திருந்துவதற்கு வாய்ப்பு கொடுங்கள் என்றார்கள் அபூதர்தா(ரலி) அவர்கள். இவனாவது திருந்துவதாவது? அபூ தர்தாவே, உமக்கு இவன் மீது கொஞ்சம் கூட வெறுப்பில்லையா என்று ஒருவர் கேட்கிறார். நிச்சயமாக கிடையாது. இவன் செய்த பாவத்தை தான் நான் வெறுக்கின்றேன். தான் செய்த குற்றத்திற்கு தண்டனையை பெற்றுவிட்ட இவன் பாவம் செய்வதை விட்டுவிட்டால் இவனே என் சகோதரன் ஆவான் என்று தீர்க்கமாக கூறுகிறார்கள் அபூதர்தா(ரலி) அவர்கள். இதை கேட்டதும் சற்று முன்வரை மக்களின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி நின்ற நபரின் கண்களில் கண்ணீர் ஆறாய் ஓடுகின்றது. உடல் நடுங்க அபூதர்தா(ரலியை அணைத்துக் கொள்கிறான். நபிகள் நாயகத்தின் தோழரே, எனக்கு அறிவுரை கூறுங்கள் என்று கேட்கின்றான். அவனுடைய நெற்றியை ஆதரவுடன் தடவிய அபூதர்தா(ரலி) அவர்கள் கூறுகிறார்கள், அன்பு சகோதரனே, வளமையில் இறைவனை நினை, வறுமையிலும் அவன் உன்னை நினைப்பான். அறிஞனாக இரு, அல்லது ஆசிரியராக இரு, அல்லது பாடம் கற்கும் மாணவனாக இரு, முட்டாளாக இருந்து விடாதே. அறிவீனம் உன்னை அழித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். தொழுகையை வழக்கமாக்கிக் கொள். இறைவனிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்துவிட்டு உழைத்து வாழ்வதில் இன்பத்தை தேடு. இந்த உலக வாழ்வு தற்காலிகமானது, மறுமை நிலையானது என்பதை எப்போதும் மறக்காதே என்று நிதானமாக சொல்லி முடித்தார்கள் அபூதர்தா(ரலி) அவர்கள். அபூதர்தா(ரலி) அவர்களின் ஆளுமை எத்தகையது? அவருடைய ஏக்கங்கள் என்ன? கவலைகள் என்ன? எதனை நேசித்தார்? எதற்கு அஞ்சினார்? இந்த கேள்விகள் அனைத்துக்கும் விடையளிக்கும் இரண்டு நிகழ்வுகளை கேளுங்கள். இரண்டுமே அபூதர்தா(ரலியின் ஆளுமையின் அழகிய பரிமாணங்களை, அடையாளங்களை காட்டுபவையாக இருக்கின்றன. இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் கூட மனித மனங்களை நெகிழ்விடவே செய்துவிடக்கூடிய ஆற்றல் கொண்டதாக இந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. மறுமை சிந்தனையை மனதிற்குள் மீட்டிவிடக்கூடிய நிகழ்வுகள் இவை. இறை தொடர்பின் இனிமையை இதயம் நுகரச் செய்யும் நிகழ்வுகள் இவை. அந்த நிகழ்வுகளை பார்ப்போமா? இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் கேட்போம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.